أرقم رضي الله عنه أنه قال: قال أصحاب رسول الله صلى الله عليه وسلم: ما هذه الأضاحي؟ قال صلى الله عليه وسلم: هي سنة أبيكم إبراهيم. قالوا: فما لنا فيها من أجر؟ قال صلى الله عليه وسلم: بكل شعرة حسنة. رواه أحمد وابن ماجه. ஹஸரத் ஸைத் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் இந்த உதஹியாவை பற்றி கேள்வி கேட்டார்கள். இது என்ன உதஹியா, அதாவது இந்த குர்பானியினுடைய தத்துவம் என்ன, இதனுடைய பின்னணி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹிய சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் நபியுடைய சுன்னத் என்று சொன்னார்கள். ஃபமாலனா ஃபீஹா மின் அஜ்ரின், இதனால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதில் ஒவ்வொரு ரோமத்திற்கும் ஒரு நன்மை இருக்கிறது என்று பதில் சொன்னார். இமாம் அஹ்மத், இப்னு மாஜா இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். குர்பானியினுடைய வரலாறு என்பது, அதனுடைய தத்துவம் என்பது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்பானி கொடுப்பதற்கு முன் வந்த அந்த சரித்திரம் நமக்கெல்லாம் தெரியும். அல்ல அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பிறை இன்று என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாதத்தினுடைய சிறந்த மாதத்தின் முதல் சிறந்த பத்து நாட்களில் நாம் இருக்கிறோம். எனவே இந்த நாட்களில் நாம் மிகுந்த எச்சரிக்கையோடும் பேணுதலோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய, அதிகமான சவாபுகளை பெற்றுத்தரக்கூடிய இந்த பத்து நாட்களில் முடிந்தவரை எவ்வளோ இபாதத்துகள் கூடுதலாக செய்ய முடியுமோ அவ்வளோ இபாதத்துகளை நாம் கூடுதலாக செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இந்த குர்பானி என்பது இதனுடைய தொடக்கம். இன்னும் சொல்லப்போனால் மனித வரலாற்றினுடைய தொடக்கமே குர்பானியாக இருந்திருக்கிறது. பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் மனித சந்தானங்களை பெருக்குவதற்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் செய்த ஏற்பாடு, உலகத்திலே மனிதன் என்பது வாவ ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து தொடங்குகிறது. கல்யாணம் கல்யாணத்தின் மூலமாகத்தான் மனித சந்தானத்தை பெருக்க முடியும். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறந்த ஆணையும் பெண்ணையும் திருமணம் செய்தால்தான் மனித சந்தானத்தை பெருக்க முடியும். சகோதர சகோதரிகளை கல்யாணம் செய்ய வேண்டிய ஒரு ஆரம்பகால நிர்பந்த சூழ்நிலை. ஆனாலும் கூட அல்லாஹ் ஒரு சின்ன மாற்றத்தை அதிலே செய்தான். ஒவ்வொரு சூழிலும் இரண்டு குழந்தை பிறக்கும், ஆண் ஒன்று பெண் ஒன்று. முதல் சூழிலே பிறந்த ஆண் இரண்டாவது சூழிலே பிறந்த பெண்ணை முடிக்க வேண்டும். முதல் சூழிலே பிறந்த பெண் இரண்டாவது சூழிலே பிறந்த ஆணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஒரு சின்ன திருத்தம், ஒரு சின்ன மாற்றம் அந்த ஏற்பாட்டில். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய முதல் பிள்ளைகள் ஹாபீல், காபீல். இதில் காபீல் மூத்தவர், ஹாபீல் இளையவர். காபீலோடு பிறந்த சகோதரி ரொம்ப அழகாக இருந்தார். கா ஹாபீலோடு பிறந்த சகோதரி கொஞ்சம் அழகுல கொஞ்சம் கம் குறைவாக இருந்தார். விதியின்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த சட்டத்தின்படி காபீல் ஹாபீலுடைய சகோதரியை கல்யாணம் செய்ய வேண்டும். அதே மாதிரி ஹாபீல் காபீலோடு பிறந்த சகோதரியை கல்யாணம் செய்ய வேண்டும். ஆனால் இதில் ஹாபீலுக்கு பிரச்சனை இல்லை, காபீலுக்கு பிரச்சனை என்னவென்றால், காபீலோடு பிறந்த சகோதரி ரொம்ப அழகாக இருந்தாங்க, ஆனால் ஹாபீலோடு பிறந்த சகோதரி அந்தளவுக்கு அழகாக இல்லை. எனவே நான் அழகாக இருக்கிற இந்த சகோதரியைத்தான் கல்யாணம் செய்வேன் என்று அவர் அடம் பிடித்தார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் காபீல் அந்த விதியை மதிப்பதாக தெரியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ஏற்பாடுக்கு வந்தார்கள். ரெண்டு பேரும் குர்பானி கொடுங்க. அப்படி குர்பானி கொடுக்கிற பொழுது அந்த யாருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ அவர் அந்த காபீலுடைய சகோதரியை கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டது. குர்பானி என்பது ஒரு தொன்மையான ஒரு வணக்கம். அல்லாஹுவை நெருங்குவதற்காக வேண்டி அறுத்து பலியிடுவதற்கு பெயர் குர்பானி. காபீல் அவர் வந்து விவசாயம் செய்யக்கூடியவராக இருந்தார். ஹாபீல் கால்நடையை வைத்து தொழில் செய்யக்கூடியவராக இருந்தார், அதை வளர்க்கக்கூடியவராக இருந்தார். எனவே அவரவர்கள் அவரவர்களோடு தொடர்புடைய அவர்கள் சார்ந்த பொருளை குர்பானி கொடுப்பதற்கு முன் வந்தார்கள். இந்த வகையிலே ஹாபீல் ஆட்டை குர்பானி கொடுக்க முன் வந்தார். ஆனால் காபீல் அவருடைய தொழிலான அந்த விவசாய தொழிலுக்கு ஏற்ப விதைகளை விதை அதாவது பூமியிலிருந்து விளைந்ததை அவர் குர்பானி கொடுக்க முன் வந்தார்.
அந்த ஆரம்ப காலத்தினுடைய நடைமுறை என்னவென்றால், எதை நாம் குர்பானி கொடுக்கிறோமோ அதை ஒரு பொது இடத்துல வைத்து விட வேண்டும், திறந்த வெளியில வைத்து விட வேண்டும். யாருடைய குர்பானியை அல்லாஹ் கபூல் செய்கிறானோ அவர்களுடைய அந்த குர்பானியை வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்து கரித்து விடும், எரித்து விடும். யாருடைய குர்பானியை வானத்திலிருந்து நெருப்பு வந்து எரித்து கரித்து விடவில்லையோ அது வந்து மக்பூல் இல்லை என்று அதுக்கு அர்த்தம். இந்த வகையில் ரெண்டு பேரும் அவரவர்களுடைய குர்பானியை திறந்த வெளியில் வெட்ட வெளி மைதானத்தில் வைத்து விட்டார்கள். வானத்திலிருந்து நெருப்பு வந்து ஹாபீலுடைய அந்த குர்பானி அதை எரித்து அல்லாஹ்வால் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஹாபீலுடைய குர்பானியை அல்லாஹ் கபூல் செய்யலை. ஏன்னா அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா யாருடைய குர்பானியை கபூல் செய்வான் என்ற ஒரு அடிப்படை தத்துவம் இதில் ஒளிந்திருக்கிறது. ஹாபீல் ரொம்ப சினம் கொண்டார், ரொம்ப ஆத்திரம் அடைந்தார். ஏன்னா அவருடைய குர்பானி கபூல் செய்யப்படலை. மாத்திரமல்ல, இது அவருக்கு ஒரு வகையான ஈகோ பிரச்சனையாகவும் ஆகிவிட்டது. ஒரு வகையான அதாவது நம்முடைய குர்பானி கொடுக்கப்படலை என்பது அவருக்கு ஒரு கேவலமான பிரச்சனையாகவும் ஆகிவிட்டது. அல்லாஹ் பெரிய கிருபை செய்தான். இப்போ நாம் செய்யக்கூடிய அமல் கபூல் செய்யப்பட்டுச்சா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியாது. நாம் ஒரு வகையில் சந்தோஷப்பட்டு கொள்ளலாம். அது மாதிரி வெளிப்படையாக கபூல் செய்யப்படலை அப்படின்னு தெரிஞ்சால் நமக்கும் இதே பிரச்சனை வரும். முற்காலத்தில் யாராவது தவறு செய்துவிட்டால் அந்த தவறை அவருடைய வீட்டு கதவிலேயே எழுதி வைக்கப்படும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து. இப்படியெல்லாம் கேவலப்படுத்தப்பட்ட ஒரு காலகட்டம் இருந்தது. அல்லாஹ் அதையெல்லாம் நமக்கு மறைத்து நமக்கு கிருபை செய்தார். இப்போ இந்த கோபத்தின் காரணமாக சினம் கொண்ட காபீல் ஹாபீலை பார்த்து சொன்னார், நான் உன்னை கொல்லுவேன்னு சொன்னார். இல்லை அக்குத்துலன்னக்க, நான் உன்னை கொல்லுவேன் என்று சொன்னார். ஆனால் அந்த நேரத்திலேயும் ஹாபீல் நல்ல மனிதர், அவர் அவர் சூடாகாமல் சொன்னார், இதில் கொல்றதுக்கு என்னப்பா இருக்குது, அல்லாஹ் யாருடைய குர்பானியை கபூல் செய்வான் அப்படின்னா முத்தகீன்கள், தக்குவா உள்ளவர்களுடைய குர்பானியை தான் அல்லாஹ் கபூல் செய்வான். இன்னமா தக்கப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். அதனால் நம்மிடத்துல தக்குவாவை உண்டாக்கி கொள்ள வேண்டும். தக்குவாவை உண்டாக்கி கொண்டால்தான் எந்த ஒரு அமலும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெறும். இப்பொழுது நாம் கொடுக்கக்கூடிய குர்பானியும் கூட நாம் பிரதானமாக நாம் கவனிக்க வேண்டியது என்ன என்பதை குர்ஆன் சொல்கிறது. லை யனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாவுஹா வலாக்கி யனாலு தக்வா. நீங்கள் கொடுக்கிற குர்பானியினுடைய இறைச்சியோ இரத்தமோ அல்லாஹ் போய் சேருவதில்லை, மாறாக அவனிடத்தில் போய் சேருவது உங்களுடைய தக்வா தான் என்று அல்லாஹ் சொல்கிறார். எனவே அந்த தத்துவத்தை ஹாபில் எளிய முறையில் எடுத்து சொன்னார். அந்த வரலாறு குர்ஆனிலே வருகிறது. அந்த காலத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து தொடங்கிய அந்த குர்பானி அது தொடர்கிறது. அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது நாம் கொடுத்து கொண்டிருக்கிற குர்பானி அதனுடைய நேரடியான பின்னணி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றோடு தொடர்புடையதாக இருந்தாலும் இதனுடைய நன்மை அபரிமிதமானது. நாம் எந்த பிராணியை குர்பானி கொடுக்கிறோமோ அதனுடைய ஒவ்வொரு ரோமத்திற்கும் ஒரு நன்மை என்று சொன்னால் அந்த குர்பானி எவ்வளோ நன்மைகளை நமக்கு பெற்றுத்தருகிறது என்பதை நாம் எண்ணி பார்த்து அந்த கடமையான அல்லது சுன்னத்தான அந்த குர்பானியை கொடுப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல அமலை செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும்.